வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. ஒரு மிகப்பெரிய கம்பெனியில ஒர்க்கர்ஸ் ப்ராப்ளங்க. சில நாட்களாவே வேலை பார்க்குறவங்க எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு வேலைக்கு போகாம இருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படின்ட்டு அவங்க இந்த மாதிரி ஸ்ட்ரைக் பண்றாங்க. அந்த கம்பெனியுடைய ஓனரும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் கிட்ட பேசுறாரு, யூனியன் மெம்பர்ஸ் கிட்ட எல்லாம் பேசி பாக்குறாரு. இருந்தாலும் யாரும் கேட்கிற மாதிரி இல்லைங்க. சில பேருடைய தூண்டுதல்னால இந்த மாதிரி ஒர்க்கர்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனி ஓனர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பிசினஸ் கன்சல்டன்ட்டை வர சொல்றாருங்க கம்பெனிக்கு. இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கொடுக்க சொல்றாரு. அந்த பிசினஸ் கன்சல்டன்ட்டும் சில நாட்கள் கம்பெனில இருந்து அந்த ஒர்க்கர்ஸோட பேசுறாரு, யூனியன் மெம்பர்ஸோட பேசுறாரு, மேனேஜ்மெண்ட் டீமோடெல்லாம் பேசி கடைசியா பாத்தீங்கன்னா தீர்வுகள் கொடுத்துட்டாருங்க. அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. ஒர்க்கர்ஸ் எல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கம்பெனி ஓனருக்கு பாத்தீங்கன்னா பயங்கர சந்தோஷங்க. பல நாட்கள் இந்த பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்தது, இவர் வந்து சில நாட்கள்லயே இதற்கான தீர்வுகளை கொடுத்துட்டார் அப்படின்ட்டு அந்த பிசினஸ் கன்சல்டன்ட்டை ரொம்ப அதிகமா பாராட்டுறாருங்க. கம்பெனி ஓனர் பிசினஸ் கன்சல்டன்ட் கிட்ட கேட்கிறாரு, சார் உங்களுக்கு எவ்வளவு நான் ஃபீஸ் தரணும் அப்படின்னு. எவ்வளவு ஃபீஸ்னாலும் கேளுங்க, நான் தரதுக்கு தயாரா இருக்கேன், ஏன்னா அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை எனக்கு நீங்க பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறார். கன்சல்டன்ட் ஓனர் கிட்ட சொல்றாரு, சார் நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு ஃபீஸுங்கிறத நான் சொல்றேன் அப்படின்ட்டு அவர் வீட்டுக்கு கிளம்பி போறாரு. வீட்டுக்கு போய் அவருடைய நண்பர்கள் கிட்ட எல்லாம் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கம்பெனில இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் சால்வ் பண்ணேன், இதற்கு எவ்வளவு நான் ஃபீஸ் வாங்கலாம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அவருடைய நண்பர்கள்லாம் சொல்றாங்க, இவ்வளவு கேளு அவ்வளவு கேளு, ஏன்னா அது அவ்வளவு பெரிய கம்பெனி, அது நீ அதனால நிறைய கேட்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அன்று இரவு அந்த கன்சல்டன்ட் தனக்குள்ள அமைதியை கொண்டு வந்து யோசிக்கிறாரு. அப்போ ஒரு விஷயம் அவருக்கு உணர்த்தப்படுது. அந்த கம்பெனியுடைய ஓனர் பாத்தீங்கன்னா மிக நல்ல மனிதர், மனிதநேயம் கொண்டவர். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்க அப்படிங்கிறத கேட்கறதெல்லாம் நியாயம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன தெரியுமா பண்றாரு, ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டர்ல, சார் உங்களுக்கு எவ்வளவு ஃபீஸ் எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எனக்கு கொடுங்க, நீங்க எதை கொடுத்தாலும் நான் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்வேன். உங்களோட பேசி பழகின நாட்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாட்கள், உங்களை மாதிரி ஒரு நபரை சந்திச்சதே எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு அந்த லெட்டர்ல அவர் எழுதியிருக்காருங்க. அடுத்த நாள் அந்த லெட்டரை அந்த ஓனர் கிட்ட கொடுக்குறாரு. சார் என்னுடைய ஃபீஸ் எவ்வளோங்கிறத இந்த லெட்டர்ல எழுதியிருக்கேன் அப்படின்னு கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிடுறாருங்க. அடுத்த நாள் அந்த கம்பெனி ஓனர் அந்த கன்சல்டன்ட்டை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவர் ஒரு கவரை அந்த கன்சல்டன்ட் கையில கொடுக்குறாரு. சார் நீங்க கேட்ட ஃபீஸ் அந்த கவர்ல நான் வச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. கன்சல்டன்ட்டுக்கும் ஒன்றும் புரியல, நம்ம ஃபீஸ் எதுவுமே கேட்கலையே, இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த கவரை வாங்கிட்டு ஒரு ரூம்ல போய் உட்காந்து அந்த கவரை பிரிச்சு பாக்குறாரு. அந்த கன்சல்டன்ட் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டை செக்கா அந்த ஓனர் கொடுத்துருக்காருங்க. அவருடைய நண்பர்கள்லாம் சொன்னதை விட பல மடங்கு அதிகமான ஒரு அமௌண்ட்டை செக்கா அந்த ஓனர் கன்சல்டன்ட் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இன்னொரு லெட்டரும் அந்த கவருக்குள்ள இருந்ததுங்க. அதை படிச்சு பாக்குறாரு. இவரை பார்ட் டைம் கன்சல்டன்டாவும் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு எடுத்திருக்காங்க. மாத சம்பளம் பாத்தீங்கன்னா பல லட்சங்க.
இவருக்கு என்ன சொல்லணும்னே புரியலைங்க. அந்த கன்சல்டன்ட் ஓனர் மேல உள்ள நம்பிக்கையை அந்த லெட்டர்ல அவர் வெளிப்படுத்தினாருங்க. அதனாலதான் அந்த ஓனர் மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுத்தது மட்டுமல்லாமல் அவருடைய கம்பெனிலையும் அவருக்கு வேலை கொடுத்திருக்காருங்க. இந்த கன்சல்டன்ட்டே எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டிருந்தா கூட இந்த அளவுக்கான மாற்றங்கள் அவருடைய வாழ்க்கையில நிகழ்ந்திருக்காதுங்க. இந்த உலகத்துல இருக்கிற மனிதனே தன் மேல ஒருத்தர் நம்பிக்கை வைத்தவுடன் அவருக்கு கொட்டி கொடுக்குறாருங்க. அப்படி இருக்கும்போது இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இறைவன் மேல நம்ம தீர்க்கமான நம்பிக்கை வைக்கும் போது அந்த இறைவன் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்துவார், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆனா அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கா இறைவன் மேல அப்படிங்கிற கேள்வியை நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்கணுங்க. இறைவன் கிட்ட இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்கறத விட, இறைவா என்ன குறித்து நீங்க என்ன திட்டம் வச்சிருக்கீங்களோ அதை நடத்துங்க, உங்களுடைய திட்டம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட நம்ம வாழ்க்கையை வாழணுங்க. இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனையை நீங்க ஒவ்வொரு நாளும் இறைவன் கிட்ட வெளிப்படுத்தும் போது அந்த இறைவன் உங்களை நேர்த்திய வழி நடத்துவாருங்க. மிகப்பெரிய அற்புதங்களை உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அவர் நிகழ்த்துவார். ஒரு கிராமத்துல 10 விவசாயிகள் இருக்காங்க. இவங்க எல்லாம் நண்பர்கள். இவங்க எல்லாரும் சிட்டிக்கு போயிட்டு மறுபடியும் அவங்க ஊருக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப பலத்த மழை பெய்யுதுங்க, இடைவிடாம மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பாலடைஞ்ச மண்டபத்துல ஒதுங்கி நிக்கிறாங்க. மழையும் பாத்தீங்கன்னா விடுறாப்புல இல்லைங்க, இடி மின்னலோட மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க கம்மாலாம் உடைஞ்சு தண்ணீர் எல்லா பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இவங்க எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, இல்ல இந்த இடம்லாம் வெள்ளக்காடாயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. 10 விவசாயிகள்ல ஒரு நபர் எல்லாரையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, நம்ம 10 பேர்த்துல யாரோ ஒருத்தர் மிக அதிகமாக பாவம் செஞ்சிருக்காங்க, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம மாட்டிக்கிட்டோம், நீங்களா ஒத்துக்கோங்க யார் அதிகமா பாவம் செஞ்சது அப்படின்னு அவர் சொல்றாருங்க. எல்லாரும் அமைதியா இருக்காங்க. உடனே அந்த நபர் சொல்றாரு, சரி யாரும் ஒத்துக்க மாட்டீங்கல்ல, அப்ப கடவுளே தீர்மானிக்கட்டும் யார் அதிகமா பாவம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, அவங்க தோல்ல இருக்கக்கூடிய துண்டை எடுக்க சொல்றாரு. எடுத்து எல்லாரும் மழை தண்ணீர்ல காட்டுங்க, கடவுளே கண்டுபிடிக்கட்டும் யார் அதிகமா பாவம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் அவங்க தோல்ல இருக்க துண்டை எடுத்து மழை தண்ணீர்ல காட்டிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாத்தீங்கன்னா இடி மின்னல் வெட்டுதுங்க. அந்த ஸ்பார்க் ஒருத்தருடைய துண்டுல பட்டு அந்த துண்டு எரிய ஆரம்பிக்குது. உடனே மற்ற எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீ தான் அதிகமா பாவம் செஞ்ச, அதனாலதான் உன் துண்டு எரியுது, இந்த மண்டபத்தை விட்டு நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி அவரை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி விடுறாங்க. மண்டபத்தை விட்டு வெளியே போய் அவர் தண்ணீர்ல நனைஞ்சு நிக்கிறாரு. அந்த நபரை மண்டபத்தை விட்டு வெளியில தள்ளினவுடன் மின்னல் வெட்டுது, இடி அந்த பாழடைஞ்சு மண்டபத்தை தாக்குதுங்க. அந்த பாழடைஞ்சு மண்டபமே பாத்தீங்கன்னா இடிஞ்சு சுக்குநூறா போயிருதுங்க. வெளியில தண்ணீருக்குள்ள இருந்த அந்த நபர் இந்த காட்சிகளை பாக்குறாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியலங்க. நம்மளை வெளியே தள்ளினவுடன் எப்படி இந்த நிகழ்வு நடந்ததுங்கிறத அவர் யோசிக்கிறார். இந்த நிகழ்வு நடந்த அடுத்த சில நிமிடங்கள்லயே மழை நின்றுச்சுங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதையில இருந்து 2 முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாங்க.
ஒண்ணு, அந்த மண்டபத்தை விட்டு ஒருத்தர் வெளியே தள்ளினாங்க பாருங்களேன், அந்த நபர் மண்டபத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த மண்டபம் சேஃபா தாங்க இருந்தது. அங்க இருக்க யாருக்கும் எதுவும் ஆகல. ஆனா அந்த நபரை வெளியே தள்ளின உடன் பாத்தீங்க அப்படின்னா மண்டபம் இடிஞ்சிருச்சுங்க. தர்மத்தின் வழியில போற ஒரு நபர் ஒரு இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக அந்த நபர் மட்டும் இல்லைங்க, அந்த நபரை சுற்றி இருக்க எல்லாரும் பாதுகாக்கப்படுவாங்க அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி தர்மத்துக்கு எதிராக செயல்படும் போதும் இயற்கை எப்படி தண்டிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு நல்ல மனிதனை எல்லாரும் குற்றம் சொல்லி வெளியில தள்ளின உடனே யோசிச்சு பாருங்க, இயற்கையை அவங்கள தண்டிச்சிருச்சுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க வாழ்க்கையிலையும் உங்களை நிறைய பேர் காயப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்திருக்கலாம், ஏமாத்திருக்கலாம், உங்களை பற்றி தரக்குறைவா மற்றவர்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் நீங்க பர்சனலா எடுத்துக்காதீங்க. இறைவன் மனசாட்சியா உங்களுக்குள்ள இருக்காருங்க. நீங்க தர்மத்தின் பக்கம் போகும்போது நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லைங்க. இறைவனுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். உங்களுக்கு துன்பம் விளைவிக்கணும்னு நினைச்சாங்கன்னா கூட இறைவன் உங்களை வழி நடத்தி பாதுகாப்பாருங்க. இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோங்கிற குழப்பத்துக்குள்ள போகாம இறை சிந்தனையோட, இறை பக்தியோட இறைவன் கிட்ட உங்களை அர்ப்பணிச்சு நீங்க உங்க வாழ்க்கையை வாழுங்க. மனிதர்களுடைய மனம் நிலையற்றதுங்க, மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது மனிதர்கள் மேல உள்ள எதிர்பார்ப்பை குறைங்க. இறைவன் வள்ளல் மாதிரி அன்பை வாரி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காருங்க. அதனால இறைவனை ஒரு தகப்பனா தாயா நினைச்சு அந்த பாண்டேஜ் அதிகப்படுத்துங்க. உணர்வுபூர்வமா இறைவனோட கனெக்ட் ஆகிறதுக்கு இது ஒரு அற்புதமான வழிமுறைங்க. என்ன உணர்வு நிலையோட இறைவனோட பந்தத்தை நீங்க உருவாக்குறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி இறைவன் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாருங்க. தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையை இப்படிதாங்க நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க. பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி நான் சொன்ன மாதிரி இறைவனை தகப்பனா தாயா நீங்க உணர்ந்து வாழ்க்கையை வாழும்போது உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்குங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். விதை பூமிக்குள் போராடி வெளிவந்ததால் தான் மரம் கம்பீரமாக இருக்கிறது. அதே போல் போராடுகிறாய், நிச்சயம் வெளிவருவாய். உன்னை பார்த்து சிரிப்பவர்கள் முன் நீ கம்பீரமாக நடக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.